ஒரு தாய் தன் பிள்ளையினுடைய வளர்ச்சியில் அவளுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது பிரியமானவர்களே. ஒரு தாய்க்கு அந்த கடமையும் இருக்கிறது. தாய் தான் ஒரு பிள்ளையை நல்ல முறையில் உருவாக்க முடியும். ஏன்னா அந்த குழந்தை பாருங்களேன், உருவாகும் போதே தாயினோட வயிற்றுக்குள்ளே தான் உருவாகுது. அது முதல்ல சாப்பிட்ற உணவு தாய்ப்பால், தாயிட்ட இருந்து தான் குடிக்குது. இரவும் பகலும் தாயோட கரங்களுக்குள்ளேயே தான் இருக்கு, அவளுடைய மார்பிலேயே தான் படுத்திருக்கு. தாய் அதை இரவும் பகலும் கண்ணு முழித்து அந்த ஸ்டேஜுக்கு ஏற்றது மாதிரி ஒரு 3 மாதம் ஆனவொடனே 4 மாதம் ஆனவொடனே திட உணவு கொடுக்கணும். இது எல்லாமே பார்த்து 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 குழந்தைகளை ஒரு தாய் தான் வளர்க்குறா. 4 மாதம் ஆனவுடனே அது குப்புறப்படுக்கு, 3 மாதம் முடிஞ்சு அந்த குப்புறப்படுத்த உடனே அதுக்கு ஒரு சந்தோஷம். தவள ஆரம்பித்தா அதில் ஒரு சந்தோஷம், மெல்ல ஸ்டெப்பு வச்சா அதில் ஒரு சந்தோஷம். குழந்தை நடக்க ஆரம்பிக்கும் போது முத முதல்ல ஒரு ஸ்டெப்பு வச்சு நிற்கும். அம்மா என்ன பண்ணுறா, கையை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் போயிடுறா. அந்த குழந்தை தத்தி தத்தி ஓடி வந்து அம்மாவை பிடிக்கும்போது அவ்வளவு சந்தோஷப்படுறா. இந்த சந்தோஷம் உங்கள் பிள்ளைங்க வளர்ந்த பிறகு அவர்களுடைய குணநலன்கள், நல்ல குணநலன்களை பார்த்து உங்களுக்கு இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஏன்னா mother is the first and best teacher of a child. இது உண்மை. நான் ஸ்கூலில் டீச்சர் வேலை செய்யும்போது இந்த தலைப்பில் போட்டி வச்சாங்க. பிள்ளைங்கள்லாம் எழுதிட்டு வந்து பரிசு வாங்கினாங்க. அம்மா தான் முதல் டீச்சர், அம்மா தான் சிறந்த டீச்சர், சிறந்த ஆசிரியை. ஏன்னா அவங்க தான் முத முதல்ல பிள்ளைக்கு அம்மா, அப்பா, அத்தை, மாமா, தாத்தான்னு சொல்லித்தர்றாங்க. கடவுளோட அதாவது எல்லா விஷயங்களையும் தாய் தன் பிள்ளைக்கு கற்றுக் கொடுக்கிற முதல் ஆசிரியை. அந்த கற்றுக் கொடுக்கும்போது கொஞ்சம் அவங்க வளர வளர அவங்க கொஞ்சம் விட்டுறாங்க. குணநலன்களை கற்றுக் கொடுப்பது இப்பொழுது நிறையா கிடையாது பிரியமானவர்களே. பசுமரத்தாணி போல நீங்கள் கற்றுக் கொடுக்கும் நல்ல விஷயங்கள், பழக்க வழக்கங்கள், நல்ல குணங்கள் பசுமரத்தாணியை போல பிள்ளைகள் மனசுல 5 வயதுக்குள்ளதான் பதியும். ஒன்று சொல்லுவாங்கல்ல, 5ல வளையாது, 50ல வளையாது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும். இந்த தொட்டில் பழக்கம், இந்த சின்ன வயசுல நீங்கள் கற்றுக் கொடுக்கின்ற பழக்க வழக்கங்கள் அவங்க வாழ்க்கை வரைக்கும் தொடரும் பிரியமானவர்களே. ஆம், இல்லைன்னா வளர்ந்து வந்து அந்த பொண்ணு மாமியார் வீட்டுக்கு போன உடனே அவங்க கேட்பாங்க, உங்கள் அம்மா உனக்கு இதுதான் சொல்லி கொடுத்தாங்களா? புருஷனே கேட்பார், என்ன உங்கள் அம்மா உன்னை பிள்ளை வளர்த்துருக்காங்க, இது கூட உனக்கு தெரியல. அதுபோல் புருஷன்மார்கள் ஆம்பளை பிள்ளைங்களை செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மருமக மாமியாரை பார்த்தே கேட்பா, என்ன நீங்கள் பிள்ளை வளர்த்துருக்கீங்க? இப்போ அப்படித்தான் நடக்குது. ஆம் பிரியமா, அந்நேரம் நம்ம வருத்தப்படுவதில் அர்த்தமே இல்லை பிரியமானவர்களே. ஏன்னா நம்ம காலங்களை தவற விட்டு நாம் சொல்லி கொடுக்குற நேரங்களில் நாம் அஜாக்கிரதையாக இருந்துட்டு டீச்சர் பாடம் சொல்லி கொடுக்காமே பசங்க பரீட்சையில் பாஸ் ஆயிரணும்னு நினச்சா முடியுமா? நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒரு தாய் தான் முதல் ஆசிரியை. நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். என்ன கற்றுக் கொடுக்க வேண்டும்? அவருடைய பழக்க வழக்கங்களை முதல்ல கற்றுக் கொடுக்கணும். அப்புறம் குணநலன்கள். குழந்தைங்க விவரம் தெரிஞ்சு வரும்போதே அவங்க வந்து பல்லு விளக்கணும். முதல்ல பல்லு முளைச்ச உடனே பல்லு விளக்கணும். ஆனால் அடுத்து என்ன பண்ணுறோம்? பல்லு இதுதான் உடஞ்சிட்டு கீழே அடுத்து பல்லு முளைக்குதானேன்னு சொல்லிட்டு அந்த பல்லில் ரொம்ப அக்கறை காட்டுறதில்ல. குழந்தைங்க பாருங்கள், சின்ன குழந்தைங்களே பல்லெல்லாம் சொத்தை விழுந்துட்டு பல்லு சின்ன வயசுலேயே எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், இப்போ போய் எப்படி சொத்தை விழுகும்னு. ஏன்னா சாக்லேட் கொடுத்தா அவங்க பல்லை கொப்பளிக்கிறதில்ல, அதை சரியான கேர் எடுத்துக்கிற தாய் அதை சொல்லிக் கொடுக்கறதில்ல. பிரியமானவர்களே, 5 வயதுக்குள்ளே உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒவ்வொரு முறை ஆகாரம் சாப்பிட்ட உடனே பல்லை நாம் கொப்பளிக்கணும், வாய் கொப்பளிக்கணும். ஒரு டீ காப்பி குடித்தா, ஒரு பால் குடித்தா உடனே வாயை கொப்பளிக்கணும். ஸ்வீட்டு சாப்பிட்டா உடனே வாயை கொப்பளிக்கணும். இப்படி பழகுங்கள். அவர்கள் கடைசி வரையிலும் அவர்களுக்கு முளைக்கிற பற்கள் அருமையாக இருக்கும். பல்லு போனால் சொல்லு போச்சு. இதை யாருமே அதை பெரிய சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. பல்லு போச்சு, 2 பல்ல பிடுங்கிட்டோம், 4 பல்ல பிடுங்கிட்டோம். இல்லை பிரியமானவர்களே, கற்றுக் கொடுக்க வேண்டும். என்ன பழக்கம்? அதிகாலையில் பிள்ளைங்க கொஞ்சம் வளர்ந்த உடனே அதிகாலையில் பல்லு விளக்கணும், காலை கடன்களை முடிக்கணும். அவங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியெல்லாம் அந்த பழக்கத்தை நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் குளிக்கணும். அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க ட்ரெஸ் எடுத்துட்டு அவங்களோட பேக் எடுத்துகிட்டு போகணும். இந்த பழக்கத்தை நாம் கற்றுக் கொடுக்கும்போது அதை விடாது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எத்தனை வயதானாலும் அது தொடரும். அவசரத்துக்கு குளிக்காத போ அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஆஃபீஸுக்கு போகிற நேரம் கூட நான் வந்து குளிச்சுக்கிறேன்ட்டு பிள்ளைங்க கிளம்பி போவாங்க. வேண்டாம் பிரியமானவர்களே, பிள்ளைகளுக்கு நல்ல பழக்கத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, பணத்தை பொறுத்த வரைக்கும் வேல்யூ, மணி வேல்யூ என்னன்னு கற்றுக் கொடுக்கணும் பிரியமானவர்களே. இன்னைக்கு அநேகர் அந்த விஷயத்தில் ரொம்ப தவறிடுறோம். ஏன்னா நிறையா வருமானங்கள் வீட்டில் வருது, எல்லாரும் நல்லா சம்பாதிக்கிறோம். அந்த காலத்தில் 6 பிள்ளைங்க, 5 பிள்ளைங்க, 8 பிள்ளைங்க அப்படிங்கிறதுல அதுக்கு வழி இல்லை. அம்மா கொடுத்துறது தான், கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு எக்ஸர்ஷன் போகணும்னா கெஞ்சணும், வேண்டான்ருவாங்க. ஒரு ஃபோட்டோவுக்கு காசு கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. வேணாம் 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 காசு இல்லைம்மாம்பாங்க. ஒரு 2 ரூபா 5 ரூபா. ஏன்னா நிறையா பிள்ளைங்க. இப்போ அப்படி இல்லை, என்ன வேணா உனக்கு உண்டு. அதனால் அந்த பணத்தினுடைய வேல்யூ தெரியாமல் இப்போ பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அம்மா பர்சுலேருந்து பணத்தை எடுக்கிறாங்க, நேராக கடைக்கு போகிறாங்க, அவங்களே வாங்கிக்கிறாங்க.
இது நிச்சயமாக நல்ல விஷயம் இல்லை பிரியமானவர்களே. நீங்கள் நினச்சிக்கிறீங்க, என் பிள்ளை மெச்சூர்ட் ஆயிட்டான். இல்லை, தவறு. அவன் போய் கரெக்டானது வாங்க மாட்டான், ஒன்று வாங்க போவான். அம்மா நான் நோட்டு வாங்க போகிறேன்னு நோட்டு வாங்க போவான். நோட்டு வாங்கிட்டு இன்னும் நிறைய விஷயங்களும் சேர்த்து வாங்கிட்டு வருவான். ஆனால் நம்ம அந்நேரம் அசால்ட்டாக விட்டுறோம். ஆனால் வருங்காலத்தில் இந்த மாதிரி பிள்ளைங்கள் செலவாளியாய் வரும் பிள்ளை. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் இதை கண்டிக்கவில்லை என்றால், அந்த நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுக்கவில்லை என்றால், அவர்கள் பெரிய செலவாளியாக எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த பணம் கையில் நிற்காது பிரியமானவர்களே. இது உண்மை. சிறு வயதிலிருந்தே பிள்ளைங்கள் எப்படி செலவழிக்கணுன்றதை கற்றுக் கொடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. பணத்தினுடைய வேல்யூவை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இன்னைக்கு ஒரு 100 ரூபாய் செலவழிச்சாங்கன்னா அந்த 100 ரூபாயினுடைய மதிப்பு எப்படி வந்தது, எவ்வளவு கஷ்டத்தில் அது வந்தது, அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த பையன் வளர்ற காலத்தில் அருமையான ஒரு மகனாய் வளர்வான். பணத்தினுடைய வேல்யூ தெரிஞ்சவனாய் வருவான். பணத்தை சேர்த்து வைப்பான். சும்மா உண்டியலில் காசு போட்டு சேர்த்து வை, அதுக்கு தான் குழந்தைங்களுக்கு ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்து சேர்த்து வைன்றாங்க. அது சேமிக்கும் பழக்கத்தை உண்டு பண்ணுகிறது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பணத்தினுடைய மதிப்பை நாம் கற்றுக் கொடுத்து பிள்ளைகளுக்கு வளர்க்க வேண்டும். அது மாத்திரம் இல்லை பிரியமானவர்களே, சில காரியங்கள் பிள்ளைங்க சாப்பிட்றாங்க, தட்டை தூக்கி போட்டு போயிடுவாங்க. எதுவும் குளிப்பாங்க, துண்டை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர்றாங்க, அந்த ட்ரெஸ்ஸை அப்படியே கழட்டி போட்டு போயிடுவாங்க. எதையும் எடுத்து வைக்கிறது. ஸ்கூலுக்கு கிளம்புறாங்களா, அந்நேரம் தான் முந்தின நாள் தான் ஹோம்ஒர்க் எழுதியிருப்பாங்க நோட்டில். காலையில் என்ன செய்வாங்க, ரொம்ப நேரம் தேடிக்கிட்டு இருப்பாங்க. என்னடா தேடுறேன்னா, அம்மா நான் நேற்று ஹோம்ஒர்க் எழுதுனேன்லம்மா, அந்த நோட்டை காணோம். ஏன்? நான் அவர்களுக்கு சொல்லித்தரல. ஆம், இது கற்றுக் கொடுக்கணும். குழந்தைங்கல்ல, 5 வயதுக்குள்ளே நீங்கள் கற்றுக் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க கடைசி வரையில் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம அதை கற்றுக் கொடுக்காதனால அவங்க தடுமாறுறாங்க. ஆம் பிரியமானவர்களே, கரெக்டாக ஸ்கூலுக்கு கிளம்புறியா, நீ சாப்பிட்றியா, உன் தட்டை கொண்டுட்டு போய் போடு. அவங்க விளக்க வேண்டாம். ஏன்னா வேலைக்காரவங்க இருப்பாங்க, வாஷிங் இது பாத்திரம் தேய்க்கிறது கூட மிஷின் வச்சுருப்பீங்க, அதெல்லாம் தேவையில்லை. சாப்பிட்ற தட்டை அந்த இடத்த விட்டு நீட்டாக எடுத்து கொண்டு போய் போட்டுரு. கையை கழுவுறியா, உடனே ஒரு டவல் எடுத்து தொட. கண்ட துணியிலையும் துடைக்காத, டவல். அதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். சில பிள்ளைங்க அவங்க போட்டிருக்க பனியனை தூக்கி அவங்க சட்டையை தூக்கி தான் வாய் துடைப்பாங்க. சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா 5 வயசுக்குள்ளே சொல்லித்தரல அம்மா, கண்ட இடத்துல துடைக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களும் நம் பிள்ளைங்க செய்யுதுன்னா அதுக்கு தாய் பொறுப்பானவளாக ஆகிறாள். கற்றுக் கொடுங்க உங்கள் பிள்ளைங்களுக்கு, அந்த ஆரம்பத்திலேயே கற்றுக் கொடுங்க. சிறு வயது முதற்கொண்டு பழக்கங்களையும் நல்ல குணங்களையும் அவர்கள் வளரும்படியாய், அதில் வளரும்படியாய் கற்றுக் கொடுங்கள். ஆம், நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. அந்த கடமை உங்களுக்கு இருக்கிறது.
அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, இப்படி வளர்க்கிற பிள்ளைங்க என்ன செய்வாங்க, அம்மா வந்து அவசர அவசரமாக இன்னைக்கு ஒரு கெஸ்ட்டு வர்றாங்கப்பா, நான் போகிறேன், காலையில் எந்திரிச்சா பிள்ளைங்க எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா அவசர அவசரமாக சமையல் பண்ணி வச்சுட்டு எல்லாம் பண்ணி வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எல்லாத்தையும் அவங்க சாப்பிட்டுட்டு இது பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதே மாதிரி பிள்ளைங்க லேட்டாக எந்திரிக்கிறாங்க, பார்க்குறாங்க, கிச்சனில் சோறு இருக்குது, எடுக்கிறாங்க, கீழே வந்து உட்காந்து டிவியை போட்டு சாப்பிட்றாங்க. அடுத்து வந்து அவங்க ட்ரெஸ்ஸு குளிக்கணும்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்களே, எல்லாம் நீட்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்களேன்னு அவங்க முந்தின நாள் சொன்னாங்களேன்னு சொல்லி குளிக்கிறாங்க, போகிறாங்க. அந்த கெஸ்ட்டு டக்குன்னு திடீர்னு வந்துடுறாங்க, அவங்க அம்மா இல்லாத நேரம் வந்துடுறாங்க. வந்தால் வீடு எப்படி இருக்குன்னா, கீழே ஒரு 2-3 சாப்பிட்ட பாத்திரம், அது எச்சு தட்டு கிடக்கு, அந்த கலட்டி போட்ட அழுக்கு துணி அங்கேயே கிடக்கு, துண்டு கேவலமாக கிடக்கு, அழுக்கு துணியாக கண்ட இடத்துல கிடக்கு, பாத்திரங்கள் எல்லாமே குடித்த டம்ளர் எல்லாம் கீழே கிடக்கு. அதாவது வீட்டை பார்த்தா அலங்கோலமாக இருக்குது. இதுக்கு காரணம் நம்ம கற்றுக் கொடுக்கவில்லை. இப்படித்தான் உண்மைதான். நாம் கற்றுக் கொடுத்திருந்தால் அவங்க சாப்பிட்டுட்டு அழகாக கொண்டுட்டு போய் அந்த தட்டை போட்டிருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸு குளிச்சிருந்தாங்கன்னா அதை கரெக்டாக எடுத்து கொண்டு போய் அழுக்கு கூடையில் கொண்டுட்டு போய் போட்டிருப்பாங்க. துண்டை டவலை அந்த கொடியில் விரித்து காய போட்டிருப்பாங்க. அவங்க உள்ளே வரும்போது அழகாய் நீட்டாக இருந்திருக்கும் வீடு. அம்மா வச்சுட்டு போன வீடு அப்படி இருக்கும், அலங்கோலமாகாமல் இருந்திருக்கும். அம்மா நல்லா தான் வச்சுட்டு போனாங்க, கெஸ்ட்டு வர்றாங்களேன்னு சொல்லி ரொம்ப அழகுபடுத்தி தான் வச்சுட்டு போனாங்க. ஆனால் பிள்ளைகள் ஏன் நம்ம கற்றுக் கொடுக்கவில்லை பிரியமானவர்களே? நம் கடமை அது. பிள்ளைகளை அவங்க வளரும்போது அவங்களுக்கு தெரியாது, நாம் தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது மாதிரி ஸ்கூலுக்கு போவாங்க, டிஃபன் பாக்ஸை தொலைச்சிருவாங்க, வாட்டர் கேனை தொலைச்சிருவாங்க, 2 புக்கை போட்டு வந்துடுவாங்க. முதல் நாள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே, உனக்கு நான் கர்ச்சிப்பு குத்தி விடுறேன்லப்பா, அதை நீ பத்திரமா கொண்டு வரணும். உனக்கு அம்மா வந்து டிஃபன் பாக்ஸு வாட்டர் can இங்கே வச்சுருக்கேன், நீ சாயந்தரம் வரும்போது வாட்டர் can உன்னோட பேக்கில் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வரணும். உள்ளே வந்து 2 நோட் புக் இருக்கா, நீ போகும்போது கொண்டு போனேலமா அந்த 2 நோட் புக் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீ ஸ்கூலை விட்டு வரணும். இப்படி கற்றுக் கொடுங்கள், நிச்சயமாக ஒன்னையும் தொலைக்க மாட்டாங்க பிரியமானவர்களே. இப்படி வளர்கிற பிள்ளைங்கள் எப்பயுமே தொலைச்சிட்றாங்க, உண்மைதான். வளர்ந்து வந்த காலத்தில் கூட அவங்க ஆஃபீஸ்லையும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது முக்கியமான ஃபைலை தொலைச்சிருவாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த அக்கறை, அந்த கவனம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கப்படவில்லை. சிலர் வளர்ந்த உடனே கொஞ்சம் தானாக ஞானம் வந்து செய்வாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு தாயின் கடமை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியது, எல்லா விஷயங்களிலும் கற்றுக் கொடுக்க வேண்டியது நம் தாயினுடைய கடமை. சின்ன விஷயத்திலேயே பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய கற்றுக் கொடுங்கள், பெரியோரை மதிக்க கற்றுக் கொடுங்கள். இன்னைக்கு நீ வா போ, என்ன பேச்சு இது?
பெரியவங்கன்னா நீங்கள் வாங்க போங்கன்னு மரியாதையாக அந்த காலத்தில் அப்படித்தான் பாடுங்க, படுங்க, தூங்குங்க, சாப்பிடுங்க, உட்காருங்க. நாம் குழந்தைகளை அப்படி பழக்கும்போது அவர்களும் அதே போல் வருவார்கள். பிரியமானவர்களே, குழந்தைங்களுக்கு மரியாதையை சொல்லி கொடுக்கணும்னா நம்ம மரியாதையை குழந்தைங்கிட்ட ஆரம்பிக்கணும். எங்கள் வீட்டுக்கு வந்த ஒரு டீச்சர், அவங்க என் பையன் ஓடி போய் அவங்கள பார்த்த உடனே ஒளிஞ்சான். உடனே அவங்க சொல்கிறாங்க, சார் வாங்க சார், ப்ளீஸ் வாங்க சார். எனக்கு அப்போ சிரிச்சு ஆச்சரியமாக இருந்தது. உண்மை அதுதான். நான் பிள்ளைங்களுக்கு மரியாதையை கற்றுக் கொடுக்கும்போது, குழந்தைங்களை மரியாதையாக நடத்தும் போது அவர்கள் வளர்ந்து வந்து எல்லாரையும் பெரியவங்களையும் மரியாதையாக நடத்துகிறாங்க. நாம் அவங்கள என் நேரம் நாயே பேயே பிள்ளைங்களை திட்டி அவங்கள சீ போ அப்படின்னு பேசினா அவர்களும் அதே போல் தான் வருவாங்க. பிரியமானவர்களே, நம் வார்த்தை கவனமாய் கையாள வேண்டும். பிள்ளைகளிடத்துல நாம் எவ்வளவு பொறுமையாக பேசுகிறோமோ அவ்வளவு பிள்ளைங்கள் பொறுமையாக வருவாங்க. பொறுமையை கற்றுக் கொடுங்கள், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுங்கள், மரியாதையை கற்றுக் கொடுங்கள். அவன் வளர்ந்து வரும்போது உண்மையிலேயே மிகச்சிறந்தவனாய் வருவான். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தாழ்மைன்றது மிகவும் அவசியம். அது குழந்தையில இல்லைன்னா அது பெருசில் வராது. சாரி அப்படின்னு சொல்லி கொடுக்க கற்றுக் கொடுங்க. அப்போது வளர்ந்து வந்து திருமணமாகி போன பிறகு கூட அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்கும்போது அந்த சாரின்ற ஒரு வார்த்தை அவங்க குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை கொண்டு வந்துடும். பிரியமானவர்களே, நீங்கள் சொல்லிக் கொடுக்குற சின்ன ஒரு பழக்கம்தான் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். சாரி, அந்த பழக்கம் வரணும். தப்பு பண்ணுனா மன்னிச்சுக்கோன்னு சொல்கிற பழக்கத்தை கற்றுக் கொடுங்க. இப்படி எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கு பிரியமானவர்களே. 5 வயதுக்கு முன்பு நீங்கள் குழந்தையை எப்படி உருவாக்குகிறீர்களோ அவன் 100 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் அதே குணம்தான் அவனுக்கு தொடரும். குழந்தை வளர்ப்பதில் ஒரு தாய்க்கு மிக முக்கிய பொறுப்பு இருக்கு. அதை உணர்ந்து கொண்டவர்களாய் நாம் பிள்ளைகளுக்கு பணிவை கற்றுக் கொடுப்போம், மரியாதையை கற்றுக் கொடுப்போம், கவனமாக இருக்க கற்றுக் கொடுப்போம், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்போம், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுப்போம். எல்லாமே ஒரு தாய் கரத்தில் தான் இருக்கு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பிள்ளை திருடிட்டு வந்துச்சான். அப்போ அந்த தாய் வந்து அதை ஒளிச்சு ஒளிச்சு அவனுக்கு, ஏன்னா பையன் மேலே ரொம்ப சப்போர்ட்டு, அவன் ஊசியை திருடினவன் கடைசியில் பெரிய பொருளை திருடி இருக்கான். அன்னைக்கு அவங்க கோர்ட்டில் போய் நிற்கும் போது அவர் வந்து, நீ என்ன இவ்வளோ பெருசாக திருடினா, அவனை ஜெயிலுக்கு ஒன்று அனுப்புகிறாங்க. அப்போது அம்மா வந்து அழுகுறா. அப்போ அந்த பையன் சொல்கிறான், அம்மா நீ முதலையே நான் ஊசி திருடின அன்னைக்கே நீ என்னை கண்டிச்சிருந்தேன்னா இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்க மாட்டேனேன்னு அம்மாவையே குறை சொல்கிறான்.
நீதாம்மா எனக்கு காரணம்னு சொல்கிறான். ஆம் பிரியமானவர்களே, இது உண்மை. என் பொண்ணு கூட சின்ன முதல்ல ஸ்கூலுக்கு போகிறதுல குட்டி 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 சாக் பீஸாக இது சிலேட்டில் எழுதுவோம்ல, அப்போ அந்த குட்டி குட்டி பல்பத்தை எல்லாம் எடுத்துகிட்டு வந்தா எழுதுறத. ஒரு நாள் அவளோட டப்பாவை திறந்தா எல்லாம் வேஸ்ட்டாக கீழே போட்டது, குட்டி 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 வேண்டான்னதெல்லாம் அதை புறக்கிட்டு வந்திருந்தா. நான் உடனே என்ன பண்ணேன், பாப்பா இது எதுக்குன்னு கேட்டேன். இல்லை அது கீழே கிடந்துச்சு எடுத்தேன். நான் சொன்னேன், இது தப்புமா, இது வேண்டான்னு கீழே போட்டது, நீ வந்து மற்றவங்க பொருளை நீ எடுக்கக்கூடாது, உன்னோட பொருளை மாத்திரம்தான் நீ கொண்டு வரணும், வேற யார் பொருள் இருந்தாலும் நீ அதை எடுக்கக்கூடாது. ஒருவேளை நல்ல ஒரு நீள இதோ ஏதோ விட்டுட்டு போயிட்டாங்கன்னா அதை எடுத்து உங்கள் மிஸ்ட்டை கொண்டுட்டு போய் கொடுக்கணும், நீ அதை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு அன்றைக்கு சொன்னேன். அன்றிலிருந்து இதுவரை அவள் கொண்டு வந்ததில்லை. அவள் சின்ன வயசுலேயே அதை விட்டுட்டா. அன்னைக்கு அந்த இதெல்லாம் கொண்டு போய் குப்பையில் அவள் கையாலேயே கொட்ட வச்சேன். இது குப்பை, நீ ஏன் புறக்கிட்டு வந்த, இதை கொண்டு போய் குப்பையில் கொட்டு. சிலர் பிள்ளைங்க என்ன செஞ்சாலும் சந்தோஷப்படுறாங்க. அவங்க தப்பு செஞ்சாலும் சந்தோஷப்படுறாங்க, வெளியே போய் 4 பேரோட சண்டை போட்டு வந்தாலும் சந்தோஷப்படுறாங்க. இல்லை பிரியமானவர்களே, வெளியே பிள்ளைங்கள் விளையாட போகும்போது யாருடனும் சண்டை போடாத. நல்ல, அதாவது நீ வந்து பொறுமையா இரு, உனக்கு பிடிக்கலையா நீ அந்த இடத்துல நிற்காத, நீ வீட்டுக்கு வந்துரு, யாரையும் சத்தம் போட்டு பேசாத, அடிக்காத, சண்டைக்கு எதிர்த்து நிற்காத, சொல்லி வளங்கள். அவங்க வளர்ற காலத்தில் ரவுடியாக வளர மாட்டாங்க. சின்ன வயசுலேயே கொம்பு சீவி விட்டு என் பிள்ளை தான் பெருசு, அவன் அடித்ததில் ஒன்றும் தப்பு இல்லை, அவன் அப்படி சொன்னால் இவன் அடித்தான்னு எந்த தாயும் தகப்பனும் சொல்கிறாங்களோ அவன் வருங்காலத்தில் ரவுடியாக தான் வருவான். சிறு வயதுக்குள்ள நாம் பழக்கத்தை மாற்றுவது உண்மையிலேயே அவர்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதம் பிரியமானவர்களே. அதனால் நாம் மகிழ்வோம். ஒரு தாய்க்கு அந்த கடமை உண்டு. இன்றைக்கு 5 வயதுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்களுக்குரிய தாய்மார்கள் இதை கவனித்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த பண்புகளையெல்லாம் பிள்ளைகளுக்கு நீங்கள் தந்து வளங்க. நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுங்க. ஒருவேளை வயதானவர்கள் இதை பார்த்து கொண்டிருந்தால் உங்கள் பிள்ளைங்களுக்கோ உங்கள் மருமகளோ சின்ன வயசாக இருந்தால் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்கள் வாழ்க்கையில் இது ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you.